தோல் வெட்டு, கீறல், காயம் போன்றவை ஏற்படுவது சகஜம். இன்றைய தலைப்பு முதலுதவி கட்டு கட்டுவதற்கான நுட்பங்கள். First aid techniques for bandaging. முதலுதவி செய்வதற்கு முன் சோப்பால் கைகளை கழுவுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக பட்ட காயத்திற்கு முதலுதவி செய்வதன் காரணம் இரத்தப்போக்கை நிறுத்துவது, நோய் தொற்றை தடுக்க காயத்தை சுத்தம் செய்வது, பேண்டேஜ் மூலம் நோய் தொற்றிலிருந்து பாதுகாப்பது. முதலில் கூர்ந்து பார்க்கவும். காயம் எங்கே உள்ளது? எந்தளவு தீவிரமாக உள்ளது? இரத்தப்போக்கை நிறுத்த சுத்தமான துணி அல்லது காஜை பயன்படுத்தி அழுத்தி பிடிக்கவும். குழாய் நீரில் காயத்தை சுத்தம் செய்யவும். காயம் சிறியதாகவும் அதிக இரத்தப்போக்கு இல்லாததாகவும் இருந்தால் அதை சுத்தம் செய்து அந்த இடத்தில் கிருமி நாசினியை பயன்படுத்துங்கள். பின்னர் அதை ஒரு பேண்டேட் போட்டு மூடி வைக்கவும். பேண்டேடின் ஒட்டும் பகுதி காயத்தின் மீது படாமல் பார்த்து கொள்ளவும். சிறு காயங்களுக்கு கட்டு தேவையில்லை. ஆனால் பல சமயங்களில் காயம் ஆழமாக இருக்கலாம். அப்போது அதன் மீது சுத்தமான கட்டு போடுவது முக்கியம். கட்டு இல்லை என்றால் சுத்தமான காட்டன் துணியை கிழித்து கட்டு கட்டலாம். வட்ட வடிவ கட்டு. கை கால்களுக்கு இப்படி கட்டு கட்ட வேண்டும். ஒரு வட்ட வடிவ இயக்கத்தில் கட்டுகளை மடிக்கவும். ஒன்றன் மீது ஒன்றாக சுற்றவும். கட்டு மிகவும் தளர்வாகவோ மிகவும் இறுக்கமாகவோ இருக்கக்கூடாது. 2-3 அடுக்குகளை சுற்றிய பின் இப்படி மடித்து மீண்டும் சுற்றி மடிக்க வேண்டும். இது கட்டு நழுவாமல் தடுக்கும். நுனியை துண்டித்து டேப் அல்லது கிளிப் கொண்டு ஒட்டவும். இரண்டாவது வகை கட்டு உருளை கட்டு, அதாவது சுழல் கட்டு. இந்த வகை கட்டு விரல்கள், மணிக்கட்டுகள், தொடை அல்லது கெண்டை கால்களில் கட்டப்படுகிறது. இப்படி குறுகலான பகுதியில் இருந்து கட்டுகளை சுற்ற ஆரம்பித்து படிப்படியாக அகலத்தை அதிகரிக்கவும். ஒவ்வொரு மடிப்பும் முந்தைய அடுக்கின் 1/3 வரை சுற்றப்பட வேண்டும். கட்டு எந்த அளவு இறுக்கமாக உள்ளது என்பதை கவனிக்கவும். மிகவும் இறுக்கமாகவோ அல்லது மிகவும் தளர்வாகவோ இருக்கக்கூடாது. கட்டிய பிறகு அதை ஒரு டேப் அல்லது கிளிப் கொண்டு ஒட்டவும்.
8 வடிவ கட்டு. மூன்றாவது வகை, அதாவது ஆங்கிலத்தில் எண் 8இன் வடிவம். இந்த கட்டு மூட்டுகளில் கட்டப்படுகிறது. இப்படி கால் விரல்களை வெளியே விட்டு கட்டை 2-3 முறை விரல்களை சுற்றி கட்டவும். இதற்கு பிறகு அதை குறுக்காக சுழற்றி குதிகால் மீது கட்டை சுற்றவும். பின்னர் மீண்டும் ஒரு முறை காலை சுற்றி அதை கீழ் நோக்கி கொண்டு வந்து ஆங்கில 8 வடிவத்தை உருவாக்கவும். பின்னர் அதை மேலே குதிகாலை சுற்றி கொண்டு வரவும். குறுக்காக மேலும் கீழும் நகர்த்துவதன் மூலம் இது போன்ற வடிவத்தை உங்களால் பார்க்க முடியும். கட்டு கட்டிய பிறகு அதன் முனைகளை ஒட்டவும். சுளுக்கு ஏற்பட்டால் கிரேப் பேண்டேஜை பயன்படுத்தியும் இந்த வகை கட்டுகள் கட்டப்படுகின்றன. இது வீக்கத்தை சரி செய்வதுடன் அந்த உடல் உறுப்புக்கு ஆதரவை வழங்குகிறது. கட்டு கட்டுவது பற்றிய சில அடிப்படைகள். கட்டு கட்டிய பிறகு எப்போதும் இரத்த ஓட்டத்தை சரிபார்க்கவும். தோல் வெளிரியதாக தோன்றினால் கட்டை தளர்த்தவும். உணர்வின்மை, கூச்ச உணர்வு அல்லது குளிர்ச்சி தெரிகிறதா என்று நோயாளியிடம் கேளுங்கள். ஆம் எனில் கட்டுகளை அகற்றிவிட்டு மீண்டும் கட்டவும். ஆழமான காயம் ஏற்பட்டால் கட்டு போடுவது என்பது ஒரு முதலுதவி நடவடிக்கை மட்டுமே. சரியான பரிசோதனைக்கு மருத்துவரிடம் செல்ல வேண்டியது அவசியம். முதலுதவி குறித்து அறிந்து கொள்ளுங்கள். எச்சரிக்கையாக இருங்கள்.